ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Meenakshi Talks and Sings. இன்றைக்கி ஷார்ட்டில் Hindi வகுப்பில் சகாய கிரியா பாஸ்ட் டென்ஸில் எப்படி வருங்கிறத பார்க்க போகிறோம். நேற்றுக்கு உங்களுக்கு பாஸ்ட் டென்ஸில் எப்படி வந்ததுங்கிறத உங்களுக்கு சொன்னேன், எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே தொடர்ச்சி தான் இது. சர்வநாம் வந்தால் எண்டில் என்ன வரும் பாஸ்ட் டென்ஸில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பூத்கால் சகாய கிரியா அப்படின்னா என்ன அர்த்தம்? Past tense auxiliary verb. Past டென்ஸில் அதாவது இறந்த கால துணை வினை சொற்கள். வாக்கியத்தின் ஆரம்பத்தில் சர்வநாம் எது? மை. மைனா நான், ஃபஸ்ட் பர்சன் சிங்குலர், மைனா நான். இதே இது வாக்கியத்தின் முடிவு வந்ததுன்னா மேல், மேலாக இருந்தால் என்ன வரும்? தா வரும். ஆண்பாலாக இருந்தால் மை வந்தால் தா வரும். போட்டு குழப்பாதீங்க, மை வந்தால் தா வரும், அவ்வளோதான். இது பாஸ்ட் டென்ஸு. நான் வந்தேன், தூ வந்தால் தா. அதே மாதிரி தூன்னா என்னது? சின்ன குழந்தையை பார்த்து சொல்கிறது, நீ வந்தாய். தும் வந்தால் தே, தும்னா நீ வந்தாய். அது சேம் ஏஜ் பர்சனை பார்த்து சொல்கிறது. வகு எஃகு, வகு எஃகுனா உங்களுக்கு தெரியும். வகுனா அவன் அவள், அது. எஃகுனா இவன் இவள் இது. இது வந்ததுன்னா தா வரும், அவன் வந்தான் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி எஹ்னா இவன் வந்தான், இது வந்தது, அது வந்தது, அந்த மாதிரி. வே ஏ ஹம் ஆப், வேனா அவர், ஏனா இவர், ஹம்னா நாங்கள், ஆப்னா நீங்கள் தாங்கள். வேணா அவர்னு சொல்லலாம், அவர்கள் சொல்லலாம், அவைகள் சொல்லலாம். ஏன்னா இவர் இவர்கள் இவைகள். ஹம்னா நாம் நாங்கள், ஆப்னா நீங்கள் தாங்கள். இதெல்லாம் வந்ததுன்னா தேன் வரும். ஏன்னா ப்ளூரல் ஃபார்ம்ங்கிறதுனால தே வரும். அவர் வந்தார், இவர் வந்தார், நாங்கள் வந்தோம், நீங்கள் வந்தீர்கள், அந்த மாதிரி வரும். இப்போ இந்த பக்கம் பாருங்களேன், தீ தீன்னு போட்டிருக்கேன். இது எப்படி வந்தது? இது தீ எப்படி வரும் அப்படின்னா ஃபீமேல் வந்ததுன்னா தீ வரும். இப்போ மை தீ, இப்போ நான் பெண்பாலாக இருக்கிறதுனால நான் இருந்தேன் அப்படின்னா மை தீ, தூ தீ. தும் வந்தால் இது வந்து ப்ளூரல் ஃபார்ம்ங்கிறதுனால தேக்கு தீங்கன்னு வரும், புள்ளி வரும். அதே மாதிரி வகியக்கு சிங்குலர், இது பெண்பாலில் தீ வரும். வே ஏ ஹம் ஆப், இது ப்ளூரல்னால பெண்பாலில் தீங்கன்னு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் எழுதி பாருங்கள், வாட்ச் பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க, நான் திரும்ப சொல்கிறேன்.